Kubera Mudra. இப்ப குபேர முத்திரை வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா இதுக்கு பேரு குபேர முத்திரை. அதாவது மோதிர விரல், சுண்டு விரல் ரெண்டையும் உள்ளங்கையில் இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா மீதமுள்ள மூன்று விரல்களும் ஒன்றை ஒன்று தொட்டபடி இருந்தா இது குபேர முத்திரை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா குபேர முத்திரையை வச்சவங்க எல்லாருமே குபேர தன்மையோட இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி மட்டும்தான் இங்க ஃபைனலா வந்து நிற்கும். சார், குபேர தன்மைன்னா என்ன? இதை முத்திரையை வச்ச உடனே கோடிக்கணக்குல பணம், பீரோ நிறைய பணம் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா, ஒரு குபேர முத்திரையை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல் 5 நிமிடங்கள் இந்த மாதிரி இப்படி வச்சு சங்கு முத்திரையை பண்ணினீங்கன்னா மட்டும்தான் குபேர முத்திரை வேலை செய்யும். இந்த சங்கு முத்திரையை நெஞ்சுக்கு நேர வச்சீங்கன்னா மட்டும்தான் உண்மையிலேயே வேலை செய்யும். இப்படித்தான் வைக்கணும். இப்படி வச்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணணும், குபேர முத்திரையை ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க கோடீஸ்வரனா இருக்கீங்களோ இல்ல குப்பமேட்ல இருக்கீங்களோ, சம்பாதித்த தொகையை அது உங்களுக்கானதாக இருப்பில் வைப்பதற்காக இது போராடும். உங்களுக்கான அதுக்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அதுதான் இங்க கவனிக்க வேண்டியது. நீங்க 100 ரூபாய் சம்பாதிச்சிருப்பீங்க, இல்ல 100 கோடி சம்பாதிச்சிருப்பீங்க. சம்பாதித்த தொகை உங்களுக்கானதாக மாற்றுவதற்கு இது ஆசீர்வதிக்கும். முக்கியமான விஷயம். இந்த ரேகை மேல கரெக்டா வச்சீங்கன்னா பணம் இருக்கிற இடமும் அது வர்றதுக்கான சூழ்நிலைகளையும் புத்திக்கு வந்து அறிவுறுத்தி கொடுக்கும் பாத்துங்க. அதுதான் அதோட ஸ்பெஷல். அப்புறம் இந்த முத்திரை 3 விரல்களும் கரெக்டா நுனிப்பகுதி 3மே டச் பண்ணியிருக்கணும். அந்த மூன்றும் நேர ஆகாயம் பார்த்தபடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தான் இந்த பூமியில் உண்மையான குபேரன். குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் உங்களுடன். இன்றைக்கு ஒரு அற்புதமான தகவல் ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குபேர முத்திரை. இப்ப குபேர முத்திரை வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா இதுக்கு பேரு குபேர முத்திரை. அதாவது மோதிர விரல், சுண்டு விரல் ரெண்டையும் உள்ளங்கையில் இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா மீதமுள்ள 3 விரல்களும் ஒன்றை ஒன்று தொட்டபடி இருந்தா இது குபேர முத்திரை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா குபேர முத்திரையை வச்சவங்க எல்லாருமே குபேர தன்மையோட இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி மட்டும்தான் இங்க ஃபைனலா வந்து நிற்கும். சார், குபேர தன்மைன்னா என்ன? இதை முத்திரையை வச்ச உடனே கோடிக்கணக்குல பணம், பீரோ நிறைய பணம் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா, குபேரத்தன்மை அப்படிங்கிறது வேற, கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறதுங்கிறது வேற.
என்ன சொல்ல வர்றீங்க? குபேரத்தன்மை என்பது மனம் சார்ந்த ஒரு விஷயம். மன நிறைவு, மன நிம்மதி அப்படின்னு சொல்றேன் இல்லையா, இதுக்கு பேர் தான் குபேரத்தன்மை. இந்த குபேரத்தன்மைங்கிறது 100 ரூபாய் இருக்கவங்ககிட்டயும் இருக்கும், 100 கோடி இருக்கிறவங்க கிட்டயும் இருக்கும். இந்த குபேரத்தன்மை என்கிறது 100 ரூபாய் இருக்கிறவங்ககிட்ட இல்லாம இருக்கும், 100 கோடி வச்சிருந்தாலும் அவங்கிட்டயும் அது இல்லாம இருக்கும். குபேரத்தன்மை என்பது நிறைவு, மனதிற்கு நிம்மதின்னு அர்த்தம். இப்ப அப்படி பார்த்தா நிறைய பேர்கிட்ட அது இல்லாம தான் இருக்கும். அதே மாதிரி பணம் சார்ந்த நம்முடைய ஆர்வம், தேடல் இருக்கு இல்லையா, இது குபேரத்தன்மை இருக்கிறவங்ககிட்ட நல்லா இருக்கும், குபேரத்தன்மை இல்லாதவங்ககிட்ட இருக்காது. இவ்வளவுதான் விஷயம். இப்ப இந்த முத்திரை என்ன பண்ணும்னா குபேரத்தன்மையை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் நிறைவை கொண்டு வரும். உங்ககிட்ட 1 ரூபாய் இருக்கோ இல்ல 1 கோடி இருக்கோ, ஆனா நிறைவான ஒரு மனநிலையை கொண்டு வந்து கொடுக்கும். நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஓடுறீங்களோ இல்ல வேற எதுக்கு ஓடுனாலும் ஃபைனலா உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா மன நிறைவான ஒரு வாழ்க்கை, நிம்மதியா வாழ்ந்துடணும் அப்படிங்கிறதான் உங்களுடைய நோக்கம். அப்படி பார்க்கும்போது இந்த குபேர முத்திரையை சரியா வச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சே தீரும். எதை செஞ்சாலும் திரும்ப திரும்ப நாம சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், முத்திரையை செய்யும் பொழுது முறையறிந்து செய்ய வேண்டும். அதுதான் நம்ம அடிக்கடி சொல்ல வர்ற வார்த்தை. குபேர முத்திரையில் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் குபேர முத்திரையை பிரயோகம் பண்றவங்க இருப்பீங்க, ஆனா பலன் கிடைச்சுதான்னு கேட்டா இருக்காது. அதுதான் விஷயம். அப்ப குபேர முத்திரையை எப்படி பிரயோகம் பண்ணணும்? குபேர முத்திரை செய்யறதுக்கு முன்னால முதல்ல சங்கு முத்திரை செய்யணும். சங்கு முத்திரை செஞ்சா மட்டும்தான் குபேர முத்திரைக்கு பலனே கிடைக்கும். ஒரு குபேர முத்திரையை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல் 5 நிமிடங்கள் இந்த மாதிரி இப்படி வச்சு சங்கு முத்திரையை பண்ணினீங்கன்னா மட்டும்தான் குபேர முத்திரை வேலை செய்யும். இந்த சங்கு முத்திரையை நெஞ்சுக்கு நேர வச்சீங்கன்னா மட்டும்தான் உண்மையிலேயே வேலை செய்யும். இப்படித்தான் வைக்கணும். இப்படி வச்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணணும், குபேர முத்திரையை ஸ்டார்ட் பண்ணணும். சரி, குபேர முத்திரை எப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மோதிர விரலையும் சுண்டு விரலையும் உள்ளங்கையில இருக்க அந்த ரேகை மேல கொண்டு வந்து முதல்ல வைக்கணும். ரேகையில தான் தொடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த விரல்களை சரியாக நுனிப்பகுதிகள் அந்த டிப்பு வந்து கரெக்டா தொட்ட மாதிரி இப்படி வைக்கணும். இது ப்ராப்பரா செய்யணும். இதுக்கப்புறம் தான் கவனமே இருக்கு பாத்துக்கங்க. இந்த முத்திரையை தொப்புளுக்கு நேராக இருக்கும்படிதான் வைக்கணும். இதுக்கப்புறமும் நீங்க கவனிக்க வேண்டிய இன்னொன்னு என்னன்னா, இந்த 3 விரல்களும் சரியாக செங்குத்தாக ஆகாயம் பார்த்தபடி இருக்கணும். ரொம்ப முக்கியமானது. சரி, வைக்கல, ஆகாயம் பார்த்தபடி இல்ல, என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த முத்திரையை நான் இப்படி வச்சிருக்கிறேன். ஒருவேளை இப்படி மறந்த வாக்குல இப்படி இந்த பக்கமா சரிச்சு வச்சுட்டேன், இல்ல மறந்த வாக்குல இப்படி முன்னாடி தள்ளி வச்சுட்டேன், இல்ல மறந்த வாக்குல இப்படி வச்சிருக்கிறேன் அப்படின்னா விரய செலவுகள் வருது.
என்னால் அதை கணக்கு பார்த்து என்ன செலவாச்சுங்கிறத கண்டுபிடிக்க முடியல. பணம் இருக்குது, ஆனாலும் அதன் பேர்ல எனக்கு நிம்மதி இல்லை, திருப்தி இல்லை. விரைய செலவு வருது, அது என்னால இல்ல, வேற சிலரால. நண்பர்கள் வந்தாங்க, காசு காலி ஆயிருச்சு அப்படின்னு இருக்குதுங்கிறது அர்த்தமாகுது பாத்துங்க. அது நீங்க வைக்கிற விதத்தை பொறுத்தது. இந்த பக்கம் இருந்தா என்ன நடக்கும், முன்னால போனா என்ன நடக்கும், பின்னால வந்தா என்ன நடக்கும். சம்பாதிக்கிறது முக்கியம் இல்ல, சம்பாதித்த தொகையை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் ஆரோக்கியமான முறையில், அதுதான் முக்கியம். 1 கோடி சம்பாதிச்சேன், அந்த 1 கோடிக்கு நான் என் பேர்ல, என் பிள்ளை பேர்ல, என் மனைவி பேர்ல இடம் வாங்கினேன், நல்ல செலவு. 1 கோடி சம்பாதிச்சேன், எனக்கு, என் மனைவிக்கு, என் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் நகைகள் வாங்கினேன், ரொம்ப ரொம்ப நல்ல செலவு. 1 கோடி சம்பாதிச்சேன், சொந்தக்காரன் வந்தான், அவன் வந்தான், நண்பர் வந்தான், காசெல்லாம் போச்சு, கடைசியில பார்த்தா ஒன்னையும் காணோம், எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, வீண் செலவு, விரைய செலவு. அப்போ சம்பாதிக்கிறதுக்கு குபேர முத்திரை சப்போர்ட் பண்ணுதான்னு கேட்டா, சம்பாதிச்சதை காப்பாத்துறதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. அதுதான் இங்க குபேர முத்திரையோட ஸ்பெஷல். சம்பாதிக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய திறமை இல்லை, நீங்க கொள்ளையடிச்சு கூட சம்பாதிக்கலாம். ஆனா சம்பாதிச்ச தொகை உங்களுக்கு மனநிறைவை கொடுக்குதாங்கிற இடத்துலதான் குபேர முத்திரை உங்களுக்கு முக்கியமா இல்லையாங்கிறது தேவைப்படுது. அப்ப குபேர முத்திரை எப்படி செய்யணும்னா, தொப்புளுக்கு நேராக இந்த 3 விரல்களை நீங்க வச்ச உடனே உங்க கண்ணுக்கு தெரியணும், இது முன்ன பின்னாலையும் சாயல, முன்னால சாயல, சைடுல 2 பக்கம் சாயலன்னு சொல்லிட்டு. அப்படி கரெக்டா செங்குத்தாக ஆகாயம் பார்த்தபடி இப்படி வச்சிட்டீங்க அப்படின்னா, இப்ப தொப்புளுக்கு நேரம் இப்படி வச்சிட்டீங்க அப்படின்னா, இது என்ன பண்ணும்னா, சம்பாதித்த தொகை உங்ககிட்ட தங்குறதுக்கான முயற்சிகளை எடுக்கும். மறுபடியும் சொல்றேன், நீங்க கோடீஸ்வரனா இருக்கீங்களோ இல்ல குப்பமேட்ல இருக்கீங்களோ, சம்பாதித்த தொகையை அது உங்களுக்கானதாக இருப்பில் வைப்பதற்காக இது போராடும், உங்களுக்கான அதுக்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அதுதான் இங்க கவனிக்க வேண்டியது. நீங்க 100 ரூபாய் சம்பாதிச்சிருப்பீங்க, இல்ல 100 கோடி சம்பாதிச்சிருப்பீங்க, சம்பாதித்த தொகை உங்களுக்கானதாக மாற்றுவதற்கு இது ஆசீர்வதிக்கும். முக்கியமான விஷயம். நீங்க சம்பாதிக்கிறதுக்கான வழிகளை எல்லாம் நீங்க போற பாதையில உண்டாக்கி கொடுக்கும். அதுதான் அதனோட ஸ்பெஷாலிட்டி. எப்படி சார் சொல்ல வர்றீங்க? இப்போ லோன் வாங்கலாம், ஒரு பெரிய பிசினஸ் பண்றதுக்கு லோன் வாங்கலாம்னு நினைப்பீங்க. லோனை கொடுக்கிறவரு உங்க கண்ணு கெட்டின தூரத்துல, இடைப்பட்ட தூரத்துலதான் இருப்பாரு. முத்திரை சரியா இருந்தா நீங்க தேடி போகும்போது அவரே வழிய வந்து உங்க கூட கனெக்ட் ஆகி அதற்கான வழிகளை சொல்ற அளவுக்கு தானா அந்த சூழ்நிலைகள் உருவாகும். அவரை சந்திப்பீங்க, சம்பந்தம் இல்லாம அவர்கிட்ட இந்த மாதிரி தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை எடுப்பீங்க. அவரும் உடனே என்ன பட்ஜெட் இருந்தா உங்களுக்கு தொழில் பண்ணலாங்கிற எண்ணம் இருக்குது, இவ்வளவு இருந்தா பரவாயில்ல நானே தரேனே, இந்த மாதிரி ஆரோக்கியமான சந்திப்புகளும் தொடர்புகளும் அடுத்த கட்ட நகர்வுகளும் நடக்கும். ஒருவேளை தப்பா வைக்கிறீங்க, சம்பந்தப்பட்ட நபரை சந்திச்சிருப்பீங்க, அவர்கிட்ட பணம் இருக்குங்கிறது உங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கு தேவை இருக்குங்கிறது அவருக்கும் தெரியாது. காலம் பூரா பக்கத்திலே ஆளை வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் தேடி இருப்பீங்க. நல்லா கவனிச்சுக்கணும். இதுதான் முத்திரையை சரியா வைக்கிறதுக்கும் தவறா வைக்கிறதுக்குமான வித்தியாசம். அப்ப குபேர முத்திரை வச்சா ஒரு மனுஷன் குபேரன் போல் வாழ்வான். யாருங்க அந்த குபேரன்? எவன் ஒருவன் மன நிறைவுடனும் மன நிம்மதியுடன் திருப்திகரமாக வாழ்கிறானோ அவனே குபேரன். அதுக்கான தீர்வு என்ன? ஒரே தீர்வு தான். ஃபர்ஸ்ட் சங்கு முத்திரை. இது என்னுடைய இடது கை, இது என்னுடைய வலது கை. இடது கையோட பெருவிரலை இப்படி பிடிச்சிக்கிறேன். அப்படியே இதில் கொண்டு வந்து இப்படி வச்சு நெஞ்சுக்கு நேரம் வச்சு 5 நிமிஷங்கள் கண்ணை மூடியபடி கவன முத்திரையை மட்டும், நான் கையில முத்திரை வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற நினைப்பு மட்டும்தான் இருக்கணும். அதை முடிஞ்ச உடனே அப்படியே தொடர்ந்து அடுத்து கண்டினியூஸா என்ன பண்ணணும், 10 முதல் 15 நிமிடங்கள் நான் சொன்ன முறைப்படி இந்த விரல்கள் இரண்டும் ரேகை மேல இருக்கணும். ரேகையை விட்டு முன்னால பின்னால போகக்கூடாது. போனா என்ன நடக்குதுன்னா, பணம் இருந்தும் அதை உங்களால பார்க்க முடியலன்னு அது அடையாளப்படுத்துது. பணத்துக்கான சூழ்நிலை பக்கத்திலே இருந்தும் அதை உங்களால கவனிக்க முடியலங்கிறது அந்த ரேகையை விட்டு தள்ளி போயிடுச்சுன்னு அடையாளப்படுத்துது. அதுவே இந்த ரேகை மேல கரெக்டா வச்சீங்கன்னா பணம் இருக்கிற இடமும் அது வர்றதுக்கான சூழ்நிலைகளையும் புத்திக்கு வந்து அறிவுறுத்தி கொடுக்கும் பாத்துங்க. அதுதான் அதோட ஸ்பெஷல். அப்புறம் இந்த முத்திரை 3 விரல்களும் கரெக்டா நுனிப்பகுதி 3மே டச் பண்ணியிருக்கணும். அந்த மூன்றும் நேர ஆகாயம் பார்த்தபடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தான் இந்த பூமியில் உண்மையான குபேரன். சரி, எப்ப செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாலே செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா அதற்கான பலனை நீங்க நிச்சயம் அனுபவிச்சே தீருவீங்க. நீ வேண்டான்னு சொன்னாக்குள்ள அது நிக்காது, பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். எப்படி அதை நான் உணர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயிலையும் அதை உங்களால ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து தங்குறது, நகை வர்றது, நிலங்கள் வர்றது, சேவிங்ஸ் ஆகிறது எல்லாமே உங்களால ஃபீல் பண்ண முடியும் சரியாக பிரயோகம் செய்தால். கூட என்ன பண்ணலாம், மகாலட்சுமி பீஜம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீம், இல்ல உங்க இஷ்ட தெய்வத்தினுடைய மந்திரங்கள், இல்ல உங்க குல தெய்வத்தினுடைய மந்திரங்களை எல்லாம் சேர்த்து என்ன பண்ணிக்கலாம், சொல்லிக்கலாம். இன்ன மந்திரம் தான் சொல்லணுங்கிறது இல்ல, இன்ன பீஜம் தான் சொல்லணுங்கிறது இல்ல, உங்களுக்கு பிடிச்சது. பணம் சார்ந்த தேவை இருந்தால் ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி பீஜத்தை சேர்த்துக்கோங்க. குலதெய்வம் சார்ந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஓம் அப்படிங்கிற பீஜத்தை மட்டும் சேர்த்தா போதும். எப்ப செஞ்சா நல்லா இருக்கும்? உதயத்திற்கு முந்தைய நேரத்துல செஞ்சா நல்லா இருக்கும். எந்த திசையாவது ஏதாவது கணக்கு இருக்காருன்னா இது ஒண்ணுக்கு மட்டும் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து செய்யுங்க. நீங்க சேர்ல உட்காந்துக்கலாம், இல்ல கீழே உட்காந்துக்கலாம், விரிப்பு ஓட்டு உட்காந்துக்கலாம், இல்ல சும்மா உட்காந்துக்கலாம். ஆனா வடக்கு திசை நோக்கி அமர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா ரிசல்ட்டை கண்டிப்பா பார்க்கலாம். எப்பவுமே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, முத்திரைகள் செய்யும் பொழுது கண்கள் மூடியிருக்க வேண்டும்.
அந்த மாதிரி செய்யணும். இல்ல குளிச்சுட்டு செய்யணுமா, குளிக்காம செய்யணுமா? உங்க மனசு ஆரோக்கியமா இருந்தா போதும், உங்க மனசு நம்பிக்கையுடன் இருந்தா போதும், நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். செஞ்சா முதல் நாள்ல இருந்தே உங்களால வித்தியாசத்தை தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சபை அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கோம், முதல் நாள் முதல் நாள்னு. அதுக்கான காரணம் என்னன்னா, சரியாக செய்யக்கூடிய பிரயோகம் முதல் நாளே ரிசல்ட்டை கொடுத்தே தீரும். இது நம்புற மாதிரி இருக்கா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கிறோம். பேசிட்டு இருக்கும்போது உங்ககிட்ட ஒரு முத்திரையை காட்டி உடனடியா உங்ககிட்ட ரியாக்ஷனை வந்து என்னால வாங்க முடியும். எப்படின்னா அப்படின்னு சொன்னா அடுத்த செகண்ட் உங்ககிட்ட ஒரு ரியாக்ஷன் வரும். இது மட்டும் எப்படி உடனே ரிசல்ட் கிடைக்குது? உங்களை வாங்கன்னு கூப்பிடுறத வந்து போலாங்களா, இப்படி ஒரு நிமிஷம் கரெக்டா செஞ்சுட்டேன்னா போலாமே, உடனே ரிசல்ட் கிடைக்குது. இது மட்டும் கிடைக்குதுன்னா அது ஏன் கிடைக்கலன்னு என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? காரணம் என்னன்னா நீங்க பர்ஃபெக்டா வைக்கலன்னு அர்த்தம். இந்த முத்திரைகளை பர்ஃபெக்டா வைக்க வைக்கிற விதத்துல நம்ம சபை போகர் சித்தாந்த சபை எக்ஸ்பர்ட்னு வச்சுக்கோங்க. சரியா பிரயோகம் பண்ணா ரிசல்ட் கன்ஃபார்மா கிடைக்கும். அப்ப குபேர முத்திரை முதல்ல சங்கு முத்திரை 5 நிமிடங்களும், 10 முதல் 15 நிமிடங்கள் வரை குபேர முத்திரை நான் சொன்ன முறையிலும், சூரியன் உதிப்பதற்கு முன்னாலேயே வடக்கு நோக்கி அமர்ந்து செய்துவிட நீங்க தாங்க இந்த பூமியில உண்மையான குபேரன். குருவே சரணம்.